ம்ஹும். இது நம்மளை வேலை வாங்கும். இது பாருங்க, ஊளை மூக்கன் சந்தைக்கு போகிறான், அவன் யார்? அவன் எத்தனை கட் பண்ணுறான்? இந்த சீட் இது ஆப்பட்ட சவுண்டு ப்ளஸ் சவுண்டு, எல்லா வகையான சவுண்டையும் ஃபஸ்ட்டு போயிருங்க. ஊளை மூக்கன் சந்தைக்கு போகிறான், அவன் யார்? இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Preetheeswaran bro hi hi bro, welcome welcome. Saran bro like பண்ணிக்கங்க. ஊளை மூக்கனுக்கு போகிறான்.
நண்பர்களே ஆதரவு கொடுங்க நண்பர்களே. என்னாச்சுன்னு தெரியல, மோசமாக போயிட்டு இருக்கு லைவ். என்னால் அது கடுப்பாக இருக்கு. லைவ் போடவே இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆளுக்கு மக்கள் வராமல். ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றுமே இல்லாத உட்காந்துக்கிறேன். ஒரு ஒன்றரை மணி நேரமாக போட்டுக்கிறேன், யாருமே வராமல் கட் பண்ணி கட் பண்ணி டெலீட் பண்ணி டெலீட் பண்ணுக்கிறேன், கட் பண்ணி கட் பண்ணி டெலீட் பண்ணுக்கிறேன். கொஞ்சம் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. கடுப்பாக இருக்கேன். ஊளைய முக்கன் சந்தைக்கு போகிறான் அவன் யார்? ஒரு ஒன்றரை மணி நேரமாக போடுற, ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆன்சர் நுங்கு. அடுத்த கேள்வி போயிடலாம் பாருங்கள். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளைக்காரனுக்கு கருப்பு தொப்பி. ஐயோ கடுப்பாக இருக்கும்.
எட்டு மணி ஏன் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருக்குற லைவை?
ஆடே எங்கப்பா சுத்தமாக ஆளுக்கு மக்கள் வராமல் நைட்டு நைட்டு பிச்சு தள்ளிட்டு ஐம்பது நிமிஷத்துல ஒன்பது மணி அரை மணி நேரம் போட்டால் ஆறு மணி நேரம். திருப்பி அரை மணி நேரம் போட்டால்
கரெக்டு தானே? கட் பண்ணி போட்டு ஏன் லைட் போட்டு என்ன பண்ணி போகணும்?
நைட்டு கம்முன்னு போட்டுக்கணும் வாங்க. தீக்குச்சி. Hi hi Janani sister, Rajesh Selvam bro, Pratheeswaran bro, Hema sister welcome. எல்லோரும் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோ அழகா இருக்கு பாப்பா.
தீக்குச்சி என கமெண்ட் ஜனனி, ராஜேஷ் செல்வம், பிரதீஸ்வரன், ஹேமா அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த எல்லாரும் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிக்க. காற்று போகாத வெள்ளை கூண்டில் மஞ்சள் புறா மயங்கி கிடக்கும்.
நைட்டு வரலாம் தெரியும்.
மெசேஜ் பண்ணி எனக்கு சொல்லியிருக்கணும், மூணு மாதம் கழிச்சு பண்ணுறாங்க அப்படின்னு. ஆறு மணிக்கு வீட்டுக்கு ரெண்டு பேர் ஆறு மணிக்கு உட்காந்தாங்க.
அது அது
உட்காந்து போகிறாங்க எதுக்கு நீங்க சொல்ல வார்த்தையா போன் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஆறு வந்து பத்து மணி வரையும் உட்காந்து.
நான் ஒன்பது மணிக்கு தான் வெளியே வந்தேன். எப்படி நான் வந்து உடனே கால் பண்ணேன். இரு இரு, நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பண்றேன். கால் பண்ணி சரி வந்தோடனே மெசேஜ் பண்ணுறேன். பேச பேசலையே என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அதுக்கு ஆமா பேசல அப்படின்னா. எப்போ பண்ணாரு பத்து மணிக்கு நைட்டு. அதுக்கப்புறம் நான் மூணு மாசம் கழிச்சு பேசினான்னு சொல்லுது.
ஆறு மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா போனே பார்த்தாங்க பைத்தியக்காரன்.
எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது.
லைவ் போடாம லைவ்லாம் போட்டுப்பேன், எந்த வேலையும் ஆகல.
நேத்தே அதான் என்கிட்ட ஒண்ணு சொல்லிருக்குது.
முட்டை ஹேமா சிஸ்டர், பிரதீஸ்வரன், விமலா சிஸ்டர். முட்டைன்னு சரியாக கமெண்ட் மூன்று மூவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி போயிடலாம் பாருங்க. சொறி பிடிச்சவனை கறி சமைத்து சோறெல்லாம் கசப்பு. ராஜேஷ் செல்வம் வாழ்த்துக்கள்.
தேங்காய் போய் வாங்குங்க.
அப்புறம் இடையில வந்து லைவ் வேற நான். பாவக்காய் பாகற்காய்.
பாகற்காய் என்பது சரியான விடை. சரியான விடை கமெண்ட் செய்ய பிரதீஸ்வரன் விமலா ஹேமா ராஜேஷ் செல்வம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி போயிடலாம். எவரையும் இல்லாதவை எப் இதுவரையில் இல்லாதது எப்போதும் இருப்பது யாரும் பாராதது. ஐயோ, இருபது கூட வர மாட்டேங்குது, இருபதே வர மாட்டேங்குது. நாளைய தினம். நாளைய தினம் என்பது சரியான விடை. நாளைய தினம் சரியாக கமெண்ட் செய்தது விமலா செல்வராஜ் ஹேமா பிரதீஸ்வரன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி எல்லாம் தோல் உரித்த நொண்டிக்கு நோவும் இல்லை, ஊன்ற கோலும் இல்லை. அது ஒரு மெசேஜ் பண்ணவங்க யாருக்கே சொல்லிட்டு எல்லாருமே.
என்கிட்ட அப்படிதான் சொன்னான். அக்கா கிட்ட
அப்புறம் நீங்க கடைசியாக கேட்டால் பத்து மணிக்கு நீங்க சொல்ற மாதிரி தான் கடைசியில் நீ தான் சொல்றீங்க.
என்கிட்ட அவ என்ன சொல்லிட்டு போனா, நான் கேட்டேன்.
பாம்பு என சரியாக கமெண்ட் செய்து ஹேமா விமலா பிரதீசன் செல்வராஜ் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி போயிடலாம். யாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்க. முற்றத்தில் நடப்பான் மூலையில் கிடப்பான். விளக்குமாறு.
விளக்குமாறு என கமெண்ட் செய்த பிரதீஸ்வரன் ஹேமா விமலா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. கல்லிலே மேய்ந்து காயத்தில் நீராடி புல்லிலே படுத்தான் புவனத்த ராஜா. ஆடை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்சர் பார்த்தீங்களான்னா துவைத்த ஆடை. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முயற்சி செய்த அனைவருக்குமே வாழ்த்துக்கள். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாரம் வாரம் ஐம்பது பேர் பார்க்குறீங்க, நாலே பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரேம் போட்டுக்குது.
ஆமாம், நான்
இல்ல இல்ல.
அஞ்சலி அஞ்சலி கொடுத்ததை நான் என்ன வச்சு ஃபோக்கஸ் பண்ணி எல்லாரும் துணி வந்து பார்க்குறாங்க.
வாங்கலாம்.
அஞ்சலி பெரிய ஆளு. நான் கொடுத்தது எங்கன்னு எனக்கே தெரியல, உனக்கும் தெரியல.
நான் அழகா நான் அழகா இங்க வச்சுட்டேன்.
அப்ப அஞ்சலி வந்து உனக்கு தெரியாதா?
நான் அழகா பத்திரமா இங்க வச்சுட்டேன்.
தெரியாதான் சொன்னாலும் நான் கொடுத்தது எங்கன்னே தெரியல எனக்கு.
சார் வாங்க, நான் அழகா இங்க வச்சுட்டேன்.
எங்க கொடுத்தது தெரியல.
சேஃபா பத்திரமா உள்ள லைட் போட்டு.
போட்டுருங்க.
அந்- உங்க அண்ணாவை தான் கேட்டேன்.
அந்த காலி டப்பா மட்டும் பார்த்து நிறுன்றியா?
நீ உடச்சா நான் என்ன பண்ணோம்?
உடஞ்சிருச்சா?
அவ- உங்க அண்ணா உடச்சிட்டு
உடஞ்சிருச்சா? ஏன் கோவம் வந்தா நான் கொடுத்தது தான் ஓடுமா, இது ஓடியாதா?
அது உடையாது. அது கண்ணாடி கண்ணாடி இல்லாம உடையாது.
அஞ்சலி கண்ணை அவன் உடைக்க நினைச்சா செவரே உடைப்பான். அது ஒரு காலத்துல சேர் முழு சேரே அப்படியே தூசு தூளா போனாலும் இது உடைக்க கஷ்டமாகும்.
குச்சியெல்லாம் போட்டாச்சா?
போட்டு மூணு மாட்டுக்கு போட்டோம்.
யாரு, உங்க அண்ணாவா?
பேசு.
ஆளு வரலாம், கடுப்பா இருக்குப்பா அது பேசுறதுக்கு. நைட்டு பிச்சு தள்ளு வந்தாங்கடி.
சொக்க தங்கம் சொக்க தங்கம்
லைவ் கட் பண்ணுறதுக்கு முன்னே எனக்கு சொல்லியிருந்தாலும் நான் பண்ண மன உளைச்சலாக்கான சோகமாக போட்டு வந்தானுங்க.
ஆளு இல்ல கம்முன்னு இருந்திருந்தா லைஃபெல்லாம் ஒரு
ஒரே எவ்வளோ நேரம் நான் பத்து டைம் எது மேலே போய் நின்று இருந்தேன். பின்னாடி போய் மரமா நின்று சுற்றி நிற்கிறேன். ஐயோ எனக்கே காமெடியாக போச்சு. கடைசி வரையிலும் ஒன்றும் இல்லை போலயே பார்த்து.
சொக்க போட்டுக்கிறேன் நாங்க இதுல பாவமே
சொல்றதுக்கு ஆளே இல்லை.
இல்ல இல்ல, கேட்டுதான் இருக்கிறேன், கேட்டுதான் இருக்கிறேன்.
அதான் அங்க ஒரு இன்சல்ட்னா இங்கேயும் இன்சல்ட் பண்றாங்க. பண்ணுங்க பண்ணுங்க.
ஆஹா, எங்க எனக்குமே தெரியாது. இருங்க, நீங்க நம்மள வந்து எங்கேயா போகணும் பாருங்க.
இதுல கமெண்ட் கூட பண்ண பண்றாங்க. நான் என்னத்த பண்றது?
ஏன் நீ வேற அதையே போட்டுக்கிறதுனால இப்ப முக்கியம் என்னன்னு கேள, மெசேஜ் போட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு நீ என்ன சொல்லிட்டு போன?
முட்டை ஹேமா விமலா முருகம்பாள் அனைவருக்கும் வாழ்த்து ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் எனக்குமே தெரியாது.
அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்க.
நீ என்ன சொல்லிட்டு போன எடு இல்லையா? சரி, அது ஒரு தப்பாயிடக்கூடாது.
ஐயோ, நீங்க சொன்னதுனால தான் நான் போன பார்த்துருந்தேன்.
ஆ
எல்லாம் நான் அப்படி இல்லை.
இந்த இருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவள் தான் வருது.
இல்ல
எத்தனை பாருங்க, பத்து நாலு.
அதை விட அதை விட இங்க
சரி கீட்டம். ஆனா அது மாதிரி பண்ணாந்துக்கலாம்.
இது பாருங்க, இப்படி பண்ணாங்களா? ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஆனால் நான் ஆறுக்கே வெயிட் பண்ணுங்க.
ம்.
ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு இப்படி பண்ணாங்களா? ஓகே வெயிட்டிங்னு சொல்லி விட்டேன்னா அது ம் ப்ளீஸ் அஞ்சு நிமிஷம் தாங்க.
நான் பஸ்ல போயிட்டு இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு பண்ண.
ஓகேண்ணா. அந்த அஞ்சு நிமிஷம்ன்றது இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு ம் நான் பஸ்ஸில் போயிட்டே இருக்கேன், போயிட்டு பண்ணுறேன் நாங்கள் ஓகேன்னு விட்டேன். அந்த ஓகே அந்த ஓகே அப்பயே ரிப்ளை வந்துருச்சு. அப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு நான் இன்னும் வெயிட் பண்ணுக்கிறேன்னு அதுக்கு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு சாரிங்க மறந்துட்டேன் அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கேன்னாங்க.
ம். இங்க பாருங்க, எப்ப நான் ஒன்பது மணிக்கு.
அதுக்கு நான் இங்கே பாருங்க, இங்கே புரியுதான்னு பாருங்க. ஓ ஸ்டார்டிங்லேயே மறந்துட்டீங்களான்னதுக்கு ஆமாம் வெரி குட் அப்படின்ற thank you. என்னது இது, நான் பாராட்டுறேன் பாராட்டுறேன்னு நினச்சிட்டாங்களா எப்படி?
இங்க பாருங்க, ஏன் போன் பேசலையா நீ? இங்க பாருங்க, பத்து மணிக்கு நான் கா- கா- பேசினேன்.
இல்லை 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 இத்தனை மெசேஜ் பண்ணாங்கல்ல, வீட்டில் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் முடிச்சுட்டு
சரி, ரெண்டு பேரும் அந்த
வீட்டுல பேசக்கூடாதுன்னு
பேசுகிறேன்.
ஏய் அந்த ரெண்டு பேரும் அதுலயே பேசிக்கிறீங்க
சொல்லல.
அதில் இருக்கிறவங்க
எல்லாம்
ஐயோ, இதுலயே மூணு மூணு
அப்படியேங்கப்பா எழுபத்தி ரெண்டு பேர் கேட்டுங்கிறாங்க.
ஆ ஆ
மாசம் கழிச்சு. இந்த டப்பா இந்த டப்பால எடுத்து இங்க நல்லா இருக்குது, நான் கழுவி வச்சுக்கிறேன்.
சாரி சாரி ஃப்ரெண்ட்ஸ் சாரி. பாடை என்ன பாடைன்னு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம்.
சும்மா நல்லா இருக்குது. நான் ஏரியாலாம் அதுக்கு தானே போட்டுருந்தேன்.
அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. சாரி சாரி ஃப்ரெண்ட்ஸ். சார் எண்பத்தி ரெண்டு பேர் மற்ற நாள் பதினஞ்சு பேர் பார்த்துருந்தாங்க.
ஆ ஆ ரெண்டு பேரும் அந்த இடத்துல நின்று கத்தினுக்கிறீங்க.
நான் கத்துறதை கேட்டு உட்காந்துக்கிறேன்.
அப்புறம் திட்டுறாங்க தானே.
ஆ கட் பண்ணிட்டு போயிருன்றாங்க டென்ஷன் ஆகி.
ஆக்கி குடிச்சிட்டு வந்து திட்டு என்ன பேச முடியும்? நான்
ஏய் கதவை சாத்துறதுக்கே சவுண்டு சவுண்ட் வந்து அது ஆகி போடுது ப்ரோ. என்ன மியூட் பண்ணி பேசுறீங்க அப்படின்றாங்க. அப்புறம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
பாடைன்னு கமெண்ட்ஸ் செய்த ஹேமா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி வந்தாச்சு. ஊரை தூதுகழிக்க வைத்து உல்லாச நடை பயின்று வளைந்து குலுங்கி வையமெல்லாம் சுற்றி வருவாள் ஒரு வனிதை, அவள் யார்? நதி. Super super. நதி என அருமையாக கமெண்ட் செய்த ஜனனி சிஸ்டர், ஹேமா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சலசல என்னவாம் சட்டை சண்டைக்கு போவாம், அது கிடக்குது பொந்துக்குள்ளே. நாக்கு. ஹேமா சிஸ்டர் நாக்கு. நாக்கு என கமெண்ட் செய்த ஹேமா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி வந்தாச்சு. கை இல்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான்.
சாப்பிடுறது இல்லையா?
பல்லு வலிக்காது, வலிக்குமோன்னு சாப்பிட்டேன்.
எல்லா பிஸ்கெட்டே
பிஸ்கெட்டே நான் போட மாட்டேன். பிஸ்கெட் சாக்லேட்டும்
நாலு அவரு சாப்பிட்டு எனக்கு வேலை மேல.
சாக்லேட்டும் சாப்பிட்றேன்.
நானு பிஸ்கெட் இப்பதான் சாப்பிடுறேன். நான் யூகேஜி படிக்கும்போது என்ன பண்ணுவாங்க,
வலிக்கு வலிக்குதுன்னு அது.
எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, பால் கீழே இருக்கும் பால்ல
பற்கள்.
வந்து பிஸ்கெட் இருந்துமே.
ஃப்ரெண்ட்ஸ் வேறு ட்ரை பண்ணுங்க. ஹேமா சிஸ்டர் பற்கள்னு போட வரல. கை இல்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான். என்ன புரியலையே. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கப்பல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த கேள்வி. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்க. எண்பத்தி ஏழு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட்ஸ் வரல. பார்வைக்கு சிறுகூடு, ஆனால் எங்கள் அத்தைக்கு அது வீடு.
நான் எனக்கு கடிக்கிறது இருந்துச்சு எங்க அடிக்கிறது. நான் என்ன வந்து குழந்தைய லைவ்.
இத சொல்லிடுறா டேய்.
சரி பண்ணுங்க.
ஏ சொல்லிடுறா.
நான் மறுபடியும் போடும்போது போய்.
ஆட சொல்லிடுறான்றேன்.
வந்து என்ன சொல்கிறது?
வேலை இருக்கேன்னு சொல்லு.